இது என்றது எல்லாம் பொய் என்றான், எனக்கு பொது அன்றி தங்கும் இடம் போச்சு. அது நாம் காண் என்றான், அதன் பேர் இரவ பகலாக்கும் ஒன்றோ பரமசுகமோ. நாம் பார்த்த, கேட்ட, அறிந்த அனைத்துக்குள்ளும் ஒரு பொய் என்பது இருக்கிறது. காரணம், நாம் பார்த்த அறிந்த அனைத்துமே புலன்கள் வழியாக பார்த்தவைதான். அந்த புலன்கள் நம்மை சரியான பாதையில் இட்டுச் சென்றனவா என்பது வினாவுக்கான விடயமாக இருக்கிறது. பொது என்று சொல்லும் போது பராபரத்தின் சன்னிதானம் அல்லது சிதம்பரம், பரவெளி, பராபரம் தங்கியிருக்கும் இடம் என்றெல்லாம் பொருள் கொள்ளப்படும். திரு அருட்பிரகாச வள்ளலார் பொது என்கிற வார்த்தையை பல இடங்களிலே பயன்படுத்தியிருப்பார். பொது இடம் என்று நாம் எதை சொல்லுவோம்? சமமாக அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்தை பொது இடம் என்று சொல்வோம். உலக உயிர்கள் அனைத்திற்கும் பொதுவாக ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது எந்த இடம்? அது ஆகாய வெளிதான். பராபரத்தின் சன்னிதானம்தான் எல்லா உயிர்களுக்குமான பொது இடம். இது எல்லாம் பொய் என்று புரிந்து கொள்ளாவிட்டால், புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகம் என்பது பொய் என்பதை புரிந்து கொள்ளாது போய்விட்டால் நமக்கு பொதுவில் இடம் கிடைக்காது. பொதுவாக நாம் இந்த உலகியல் சார்ந்து பார்க்கும்போது குற்றம் செய்தவர்களை, தவறுகள் செய்யக்கூடியவர்களை, கள்வர்களை பொது இடங்களிலே அனுமதிப்பது இல்லை. கள்வர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது என்கிற எச்சரிக்கை ஒலியும் பொது இடங்களிலேதான் அதிகமாக சொல்லப்படுகிறது. நாணயமான, நேர்மையான, நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள் கொண்டவர்கள் பொது இடங்களிலே இருப்பதற்கு தடையில்லை. எண்ணங்களிலே குழப்பமும் தடுமாற்றமும் கொண்டிருப்பவர்கள் பொது இடங்களிலே இழைவதற்கு அருகர் அல்லர் என்று கூறப்படுகிறது. இங்கே மற்றொரு கருத்து ஊன்றி சொல்லப்படுகிறது. பகல் இரவு என்கிற வார்த்தைகளை இங்கே கண்ணுடைய வள்ளல் பயன்படுத்துகிறார். பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய அந்தி சந்தி வேளைகள் இங்கே மறைமுகமாக சுட்டிக்காட்டப்படுகின்றன. அந்தி சந்தி வேளைகளிலே எவன் ஒருவன் மன ஒருநிலைப்பாட்டோடு இருந்து பராபரத்தை குறித்து சிந்தித்திருக்கிறானோ அவனுக்கு பொது என்று அழைக்கப்படக்கூடிய பராபரத்தின் சன்னிதானத்திற்குள்ளே நுழைவதற்கான அனுமதி கிடைக்கும் என்பது இதன் பொருளாகிறது.